தமிழ் சினிமாவில் பல வித்தியாசமான கதைகள் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் இடம் பிடித்த நிலையில் பெரியவர்கள், இளைஞர்கள் மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கும் பிடிக்கும் வகையில் பல திரைப்படங்கள் வெளிவந்து மக்களை கவர்ந்திருக்கின்றன. அந்த வகையில் தமிழ் சினிமாவில் ஏலியன் தொடர்பாக எடுக்கப்பட்ட திரைப்படங்களை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் ayalaan. இந்த படத்தில் ராகுல் பிரீத்தி சிங், கருணாகரன், யோகி பாபு உள்ளிட்டோர் நடித்திருப்பார்கள். பூமியில் இருக்கும் வில்லன் ஒருவன் பேராசை காரணமாக பூமியை அழிக்க பார்க்கின்றான். இதை தடுப்பதற்காக வேற்று கிரகத்தில் இருக்கும் alien ஒன்று பூமிக்கு வந்து வில்லனிடம் இருக்கும் ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு செல்ல பார்க்கிறது. வந்த இடத்தில் சிவகார்த்திகேயனுக்கும் ஏலியனுக்கும் சந்திப்பு ஏற்படுகிறது. மேலும் alien வந்ததை தெரிந்து கொண்ட அந்த வில்லன் ஏலியனை பிடித்து ஆராய்ச்சி என்ற பெயரில் சித்திரவதை செய்கிறான். அந்த வில்லனிடமிருந்து ஏலியனை கதாநாயகன் எவ்வாறு காப்பாற்றி அதன் கிரகத்திற்கு அனுப்பி வைக்கிறார் என்பதுதான் படத்தின் கதை. அப்புச்சி கிராமம் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் இது. இந்த படத்தில் பிரவீன்குமார், அனுஷா நாயக் நடித்திருக்கிறார்கள். இந்த படம் அப்புச்சி கிராமம் எனும் ஒரு கிராமத்தை மையமாக கொண்டு வெளிவந்த திரைப்படமாகும். விண்ணிலிருந்து பூமியை நோக்கி பல விண்கற்கள் விழப்போவதை முன்னரே அறிவியலாளர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். இதில் பெரிய கல் ஒன்று அப்புச்சி எனும் கிராமத்தில் விழப்போகிறது என்ற தகவல் அப்புச்சி கிராம மக்களுக்கு தெரிய வருகிறது. இதனால் அந்த கிராமத்தில் சண்டையிட்டுக் கொண்டவர்கள், கடன் வாங்கியவர்கள், கடன் கொடுத்தவர்கள் என அனைவரும் ஒன்று சேர்கிறார்கள். மேலும் இந்த கிராமத்தில் இது போன்ற பிரச்சினை நடந்து கொண்டிருக்கும் நிலையில் கதாநாயகனுக்கும் நாயகிக்கும் இடையில் காதல் ஏற்படுகிறது. ஆனால் இது குடும்பத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் விண்கற்கள் தங்கள் கிராமத்தின் மீது விழுந்தாலும் கிராமத்தை விட்டு வெளியேற மாட்டோம் என கிராம மக்களில் ஒரு சிலர் அங்கேயே இருந்து விடுகிறார்கள். இறுதியாக அந்த கிராமத்தின் மீது எரிகற்கள் விழுந்ததா, கடைசியாக கதாநாயகனும் நாயகியும் ஒன்று சேர்ந்தார்களா என்பதுதான் இந்த படத்தின் கதை. கேப்டன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் இது. இந்த படத்தில் ஆர்யா, ஐஸ்வர்யா லட்சுமி, சிம்ரன், கோகுல் ஆனந்த் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் ஆர்யா இராணுவத்தில் பணியாற்றும் கேப்டனாக இருக்கின்றார். சீனா நேபாளம் எல்லை பகுதியில் உள்ள செக்டர் போர்ட்டி டூ என்ற இடத்தை மக்களுக்காக அரசு திறந்துவிட முடிவு செய்கிறது. அதை ஆராய்ச்சி செய்வதற்காக இராணுவத்தை அரசு அங்கு அனுப்புகிறது. ஆனால் அந்த இடத்தில் ஆராய்ச்சி செய்ய செல்லும் இராணுவ வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள். இதனால் ஆர்யாவின் தலைமையில் ஒரு குழு அந்த இடத்தை ஆராய்ச்சி செய்ய போகிறது. ஆர்யாவின் குழுவில் உள்ள ஹரிஷ் உத்தமன் தன் குழுவினரை தாக்கிவிட்டு அவரும் தற்கொலை செய்து கொள்கிறார். சில வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சிம்ரன் தலைமையிலான மருத்துவம் சார்ந்த ஆராய்ச்சி குழு அங்கு செல்ல திட்டமிடுகிறது. அதற்காக ஆர்யா குழுவினரை அவர்கள் அழைக்கின்றார்கள். அங்கு சென்றதும் ஓர் மர்மமான உயிரினம் தான் கொலை செய்கிறது என அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். இறுதியில் அதை அழித்தார்களா, எவ்வாறு அழித்தார்கள் என்பதுதான் இந்த படத்தின் கதையாக அமைந்துள்ளது. சூப்பர் டிலக்ஸ் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளிவந்த இந்த படத்தில் விஜய் சேதுபதி, ஃபகத் பாசில், ரம்யா கிருஷ்ணன், சமந்தா, மிஸ்கின், பகவதி பெருமாள் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் ஒவ்வொருவரது மாறுபட்ட கதைகள் இறுதியாக ஒரே புள்ளியில் எவ்வாறு சேர்கிறது என்பதுதான் படத்தின் கதை. இந்த படத்தில் மிருணாளினி ரவி கதாபாத்திரம் வேற்றுக்கிரகவாசியாக வெளிப்படும். இந்த படத்தில் வேற்றுக்கிரகவாசியாக அவர் நடித்திருப்பது படத்திற்கு மற்றொரு திருப்பமாக அமையும். மேலும் வேற்றுக்கிரகவாசியாக அவர் நடித்து படத்தில் கூற வரும் கருத்து படத்திற்கு எவ்வாறு திருப்பு முனையாக அமைகிறது என்பது இந்த படத்தில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கலையரசி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு எம்ஜிஆர், நம்பியார், பானுமதி, பி எஸ் வீரப்பா, ராஜஸ்ரீ, சச்சு ஆகியோரது நடிப்பில் வெளிவந்த திரைப்படமாகும். இது வேற்று கிரகவாசிகளை கொண்டு வெளிவந்த முதல் திரைப்படம். இந்த படத்தில் நேர்மையான விவசாயம் செய்யும் தொழிலாளியாக கிராமத்தில் எம்ஜிஆர் வாழ்கிறார். அந்த கிராமத்தைச் சேர்ந்த பணக்கார வீட்டு பெண்ணாக வாணி என்ற கதாபாத்திரத்தில் பானுமதி நடித்திருக்கிறார். இருவருக்கும் காதல் மலர்கிறது. இவ்வாறு இருக்கையில் விண்வெளியிலிருந்து ஒரு பறக்கும் தட்டு பூமியை நோக்கி வருகிறது. இவ்வாறு விண்வெளியிலிருந்து பறக்கும் தட்டில் வந்தவர்களாக நம்பியாரும் அவரின் உதவியாளரும் காட்டப்படுகின்றார்கள். வேற்று கிரகவாசியான அவர்களுடைய கிரகம் தொழில்நுட்பத்தில் நல்ல வளர்ச்சியை கண்டிருக்கும். ஆனால் நடனம் மற்றும் கலையில் அவர்கள் இன்னும் வளர்ச்சி பெறவில்லை. எனவே பூமியிலிருந்து நல்ல கலைஞானம் கொண்ட மனிதர்களை கடத்திச் செல்லும் நோக்கில் நம்பியார் தன் உதவியாளரோடு பறக்கும் தட்டில் வந்து இறங்கியிருப்பார். கலைஞானம் கொண்ட பெண்ணாக இருக்கும் பானுமதியை அவர்கள் தங்கள் வேற்று கிரகத்திற்கு கடத்திச் செல்வார்கள். இதை அறிந்து கொண்ட எம்ஜிஆர் எப்படி விண்ணுலகம் சென்று தன் காதலியை மீட்டு வருகிறார் என்பதுதான் அந்த படத்தின் கதையாக அமைகிறது.